கொடுக்குறான், பூமியில வந்து பிரதிநிதிகளா ஆக்குறான். அப்படி பிரதிநிதிகளை ஆக்குனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த மார்க்கத்தை அல்லாஹ் விரும்பினானோ அந்த மார்க்கத்தை வலுவான அடிப்படைகள் மீது நிலைநாட்டுவான். அப்படி அந்த வர்ற கூட்டம் தீனை வந்து நிலைநாட்டும். தீன் என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் என்னத்தை நிலைநாட்டும்? ஒரு முஸ்லீம் ரவுடி கும்பல் ஒரு பார்லிமெண்ட்டை கேப்சர் பண்ணிடும். அந்த கும்பல் விரும்பினதெல்லாம் செய்யும். அதுக்கு பேர் என்ன? ஃபசாது. அது பேர் வந்து சீர்திருத்தம் கிடையாது, ஃபசாது. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் சொல்றான், இது வந்து அதுக்கப்புறம் அவங்க அச்ச நிலையை அமைதி நிலையா மாற்றி தருவான், அவர்கள் எனக்கே அடிபணிவார்கள், என்னுடன் எதையும் இணை வைக்காமல் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். இது வந்து 24 55 இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ். இப்ப இதுல வந்து இன்னொரு குரல் சமீபத்து பாத்தீங்கன்னா இந்நேரம் பழனி பாபா மாதிரியான தலைவர்கள் இருக்கணும். பழனி பாபா தான் சரியான. என்னன்னா இதுக்கு அவருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து, அதாவது பழனி பாபாவை பொறுத்த வரைக்கும் மற்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்ற அரசியல் தலைவர்கள் மாதிரி சுயநலம் மிக்கவர் கிடையாது. அதே மாதிரி பொருளாதார ஆசை பிடிச்சவரும் கிடையாது. அதுக்காக தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு பண்ணிக்கிறார். அதே சமயம் அவர் உம்மத்துடைய வழிகாட்டி அவரை நம்ம பார்க்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. மௌலானா மௌதூதி இப்ப நானா கேட்டா நானா கிடையாது, நான் அவருக்கு வந்து ஆப்போசிட்டா நான் நிற்கவும் இல்லை. எனக்கெல்லாம் அவங்க கால் தூசி கூட நாம வரமாட்டோம், அவருடைய கால் தூசி கூட. இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, லீடர் உம்மத்துக்கு வழிகாட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா மௌலானா மௌதூதி போன்றவர்கள் தான் வழிகாட்டி. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த full structure frame of work இருந்தது. நாளைக்கு பழனி பாபா கையிலேயே நிர்வாகம் கொடுத்திருந்தா அவர் எப்படி ஆட்சி பண்ணியிருப்பார்னா திராவிட மாடல தான் ஆட்சி பண்ணியிருப்பார். அவருக்கு வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியல் வந்து அக்குவேர் அணி வேற, அதை பற்றி அவருக்கு நாலேஜ் இருந்தது. அவர் பேசின எந்த பயான்கள்லையும் அந்த அவருடைய புத்தகங்களையும் அவர் பெருசா அவருக்கு வந்து அந்த ஒரு கிளாரிட்டி வந்து இருந்த மாதிரி அவர் தெரியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு மக்களை வந்து அந்த மாதிரியான ஒரு இதுல தான் அவரும் வழி நடத்தி கூட்டு போயிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா இந்த 90கள்ல அந்த நடந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாருமே பழனி பாபாவில இருந்து இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் நிறைய பேர் எல்லாமே அந்த தலைவர்கள் தவறா வழி நடத்துனது கூட என்ன காரணம், பழனி பாபாவுக்கு கூட்டம் சேருது, நாங்க கூட்டம் சேர்த்தணும் அப்படிங்கிற போய் தான் அவங்க பண்றாங்க. அப்ப இன்னைக்கு மறுபடியும் ராங் டைரக்ஷன்ல உம்மத்து சிந்திக்க போகுது. பழனி பாபா இருந்து பழனி பாபா ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணா மறுபடியும் இந்த உம்மத்து ஃபெயிலியர் தான் ஆகும். அப்போ நமக்கு தேவை இன்னைக்கு யாருன்னா பழனி பாபா போன்றவர்கள் கிடையாது, மௌலானா மௌதூதி போன்றவர்கள். இவங்களுடைய சிலபஸ் தான் இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில பரப்பணும். இதைத்தான் வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். இன்னைக்கு அரசாங்கமும் எடுத்து நொந்து போய் உட்காந்துட்டு இருக்கிறது என்ன, இந்த பழனி பாபா ஃபாலோவர்னு சொல்லிக்கிட்டு என்ன பழனி பாபா பாடுபட்ட அளவு கூட முக்லீஸ் கிடையாது. அவங்க வந்து அதை கட்ட பஞ்சாயத்துக்கு பயன்படுத்துறாங்க. பழனி பாபாவுடைய அந்த அந்த நேம் அது எல்லாமே அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. சோ அந்த அடிப்படையில பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும். இப்ப மௌலானா மௌதூதி சில அட்வைஸ் வந்து சொன்னாங்க 1947. அது கொஞ்சம் அப்படியே பார்த்தோம்னா இன்ஷால்லா அது நமக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது அது சொல்றாங்க. அந்த சென்னை பேருரை இந்த புக்ல அவர் சொல்றாரு, தங்களுக்கு எதிராக நடக்கும் பிரச்சனைகளை தீர்க்க அரசியல் அரங்கில் வழிகாட்டும் தலைவர்களை தான் மக்கள் தேடுவார்கள், முஸ்லிம்கள் தேடுவார்கள். அது அதை விட பெரிய பாதிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும். இதை அனுபவ ரீதியாக அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். மௌலானா மௌதூதி சொல்றாங்க, கலவரம்லாம் நடக்குது, இது எப்படி சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு முஸ்லிம்கள் தடுமாறுறாங்க. எங்க போய் நிப்பாங்கன்னா முஸ்லிம் அரசியல் தலைவர்கள்ட்ட போய் இவங்க போய் நிப்பாங்க. அவன் மிஸ்கைட் பண்ணி உங்களை கூட்டு போவான், அது இன்னும் இவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இது அவங்க அனுபவ ரீதியா உணர்ந்துக்குவாங்க. நாளைக்கு பார்த்தோம்னா இப்போ நீங்க நினைச்சீங்க முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு இந்த 10-15 மோடியுடைய 2014 எண்டிலிருந்து 21 எடுத்துங்க, முஸ்லிம்கள் மீதான அடக்குமுறை அதிகமாயிருக்கா கம்மியா இருக்கா? அப்போ உங்க ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் அர்த்தம்.
ரிவர்ஸ்ல தானே போயிருக்கிறோம். அப்போ இனிமே மட்டும் மேலவா போவோம், இப்படியே தான் போவோம். அப்ப அதுதான் சொல்றாரு, பெரும்பான்மை இனவாதம் இருக்கும் நாட்டில் சிறுபான்மையினர் எதிர்த்து போரிட்டால் அவர்கள் எல்லா புறமும் இருந்து அடக்கப்படுவார்கள். இந்த மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல சிறுபான்மை போராடிச்சுன்னா எஷ்டா அடி விழுவோம், ஒடுக்கப்படுவாங்க. இன்னும் நல்ல இவனை சரியா விடல, இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்க்ரூ டைட் இவ்வளவு பண்ணி நீ போராடுறியா, அப்ப இன்னும் உன்னை நல்லா கவனிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. கரெக்டான ஒரு இது. அதே மாதிரி சொல்றாங்க, இஸ்லாத்திற்காக பாடுபடுவதை விட்டுவிட்டு தங்களுக்கு நலன்களுக்காகவும் உரிமைகளுக்காகவும் பாடுபடுவது அடிப்படையிலேயே தவறான செயலாகும். நாம பாடுபட வேண்டியது இஸ்லாத்துக்கு, அதை விட்டுட்டு முஸ்லிம்களுடைய உடைமைகளுக்காகவும் முஸ்லிம்களுடைய நலன்களுக்காகவும் அவங்க வந்து பொருளா வேலை வாய்ப்புல ஒதுக்கப்படுறாங்க, அவங்க வந்து கல்வியில வந்து ஒதுக்கப்படுறாங்க, இதுக்காக பாடுபடுவது முற்றிலும் தவறான செயலாகும். இது முட்டாள்தனமான தற்கொலைக்கு சமுதாயத்தை தள்ளுவதாகும். சமுதாயத்தை அழிச்சு நாசம் பண்றதுக்கு கொண்டு போய் இந்த உம்மத்துக்கு இந்த இடஒதுக்கீடு மாநாடு நடத்துறாங்க. உரிமைக்காக நாங்கள் தான் குரல் கொடுத்தோம். இந்த உரிமை கேட்டாலாம் ஒண்ணும் கிடையாது. நாம் உரிமைகளை கேட்டு போராடுவது பெரும்பான்மை சமூகத்திற்கு மேலும் எரிச்சலையே கொடுக்கும். நாம் இரண்டாம் தர மக்களாக கேட்டு வாங்கி நடந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்றார், நம்மளை நாமளே டீகிரேட் பண்ணிக்கணும். நம்ம என்ன சொல்லணும், இப்ப இந்துத்துவா வந்து அவன் வாதம் வைக்கிறான்ல, அவன் என்ன வைக்கிறான், விலைவாசி கூடிருச்சு. காரணம் என்ன? காரணம் என்னன்னா முஸ்லீம்லாம் உங்க பதவியெல்லாம் வாங்கிட்டான், கொடுக்கல ஒண்ணு, அவன் பொய் பேசுவானே, அவன் அபூஜஹில் மாதிரியா நேர்மை, அபூஜஹிலோட கேடு கட்டவங்க இவங்க. அபூஜஹில் கூட வந்து உண்மை உண்மையா பேசுவான், இவர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு தான் பேசுவான், புரியுதா? இவன் பொய் பேசுவாங்க. இவன் என்ன சொல்றாங்க, முஸ்லீம்கள் டாக்டர் பதவி இந்த பதவி எல்லாம் வாங்கிட்டாங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல இடஒதுக்கீடு பேர்லாம் வாங்கிட்டான்ப்பா, புரியுதா? அதனால அப்பாவி திறமை இருக்கக்கூடிய இந்து வந்து பாதிக்கப்பட்டான், அதனாலதான் உனக்கு வந்து வறுமை வந்து வந்துருச்சு. அஜ்மானி எவ்வளவு கொடுத்துட்டாங்க தெரியுமா, அதனாலதான் பெட்ரோல் விலை ரேட்டு ஏறிச்சு. கஞ்சிக்கு தூக்கி அரிசி கொடுத்துட்டாங்க தெரியுமா, அதனால அரிசி ரேட்டு ரேஷன் கடையில் ஏறிச்சு. அரசாங்கத்து மேல சுமை போட்டுட்டே இருக்காங்க. இந்த சிறுபான்மையை வந்து ஓட் பேங்க் ஓட் பேங்க்னு சொல்லி நம்ம மேல என்ன பண்றாங்க, அரசாங்கத்து மேல நிதி சுமையை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த நிதி சுமை எங்களால தாங்க முடியலையா, அதனாலதான் நீங்க எல்லாம் கஷ்டப்படுறீங்க. இப்ப நீங்க நம்ம புரியுதா இல்லையா? இப்படிதான் சொல்றாங்க. நீங்க போய் RSS உடைய அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்க, நிறைய நானும் பாக்குறேன், RSS உடைய அந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் கேட்கறேன். அவங்க இதைத்தான் பேசுறாங்க. அவங்களுக்கு மனசாட்சி கிடையாது, அவங்க தெரியாமலாம் பேசல, வெறும் தெரியும், இதுதான் தெரியும். ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியாதா, மாரிதாஸ் தெரியாதா, எல்லாம் தெரியும். அதான் அவங்க சொல்றாங்க, அவங்க பிணங்கள் அவங்கெல்லாம், அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மனசாட்சியெல்லாம் சுத்தமா கிடையாது. அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அவங்களுக்கு இது தீனி அமையும். அவன் வந்து பாப்பா ரோட்ல ஒரு காமன் இந்து நடந்து போவான், போராட்டம் நடந்துட்டு இருக்கும். என்ன பர்சன்டேஜே இல்லைன்னு நீங்க போராடிட்டு இருப்பீங்க. அவன் பார்ப்பான், இப்படிதான் கேட்டு கேட்டு எங்களுக்கெல்லாம் வாங்கிக்கிறாங்களாட்டு இருக்கு, கொடுக்கவும் மாட்டாங்க. இப்படிதான் போயிருச்சாட்டு இருக்கு நம்மளது இடஒதுக்கீடு எல்லாமே. அதுதான் அவன் சொல்றேன். இதனால வந்து கடைசியா சொல்றாரு மௌலானா மௌதூதி, இப்படி எல்லாம் கேட்டு வாங்காதீங்க, அதுக்கு நீங்க டவுன் கிரேட் பண்ணீங்க, அது குகை வாழ்க்கை போய்க்கணும்.
எனக்கு அரசாங்க பதவி வேண்டாம், எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேண்டாம், இந்த இந்து மக்களை நீ நல்லா வச்சுக்கோன்னு சொல்லும் பாரு, மாட்டிக்குவோம். நான் தான் சொல்லுவேன், என்கிட்ட யாராவது பேசுவாங்க, நான் பிஜேபி கவர்மெண்ட் நல்லா இல்லைன்னுலாம் பேச மாட்டேன். என்ன சொல்லுவேன், பண்ணட்டுங்க, அதாவது இந்துக்களுக்காக இந்து மக்களுக்காக ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கு, இந்துக்களுக்கு பெட்ரோல் சலுகை விலையில் கொடுக்கணும்னு என்னோட ஆசை, நான் பேசுவேன். இந்துக்களுக்கு கரண்ட் பில் கம்மியா வரணும்னு எனக்கு ஆசைங்க. எங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருங்க, ஆதார் கார்டு 2 டைப், ஒன்னு முஸ்லீம் கார்டு, ஒன்னு நான் முஸ்லீம் கார்டு. எங்களுக்கெல்லாம் பெட்ரோல் 200 ரூபா வைங்க, ஆனா சார் நாங்க கட்டுறோம், இந்த அரசாங்கத்துக்கு நாங்க வரி கட்ட தயாரா இருக்கோம், ஆனா உங்களுக்கு 50 ரூபா கொடுத்தா நான் மனசார சந்தோஷப்படுவேன். நீங்க தாங்க கஷ்டப்படுறீங்க, உங்க நலனுக்காக தானே ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்கு, கொடுக்கட்டும். உங்களுக்கு ஃப்ரீயா வீடு கொடுக்கட்டும், எங்களுக்கு வீடே வேண்டாம், நாங்க குடிசையில வாழ்ந்துக்கிறோம். உங்களுக்கு சுத்தமான தண்ணி கொடுக்கட்டும், எங்களுக்கு தண்ணியே வேண்டாம். இப்படி சொல்லுங்க பாருங்க, மாட்டிக்குவாங்க. ஏன்னா இவங்க அதிகமா இவங்க யாருடைய காசு திருடுறாங்க, இந்து மக்களுடைய காசு. இப்ப இன்னைக்கு 100 லிட்டர் பெட்ரோல் விற்குது, 80 லிட்டர் அவங்க தான் வாங்குறாங்க. நான் ஒரு 20 லிட்டர், இன்னும் நம்ம வண்டி எவ்வளவு வச்சிருப்போம், இன்னும் கம்மி, நாம ஒரு 5 லிட்டர் தான் வாங்குவோம். நம்ம பாக்கெட்ல இருந்து போன காசு கம்மி, அவங்க பாக்கெட்ல இருந்து போன காசு தான் ஜாஸ்தி. இது அவங்களுக்கு எப்ப உணர முடியும்? அசல் அஜெண்டா அவங்க அப்போ என்னைக்கு உணர்றாங்களோ அன்னைக்கு தான் தெரியும். நம்மளே டவுன், நமக்கு தேவையே இல்லைங்க. இந்த பள்ளி படிச்சாலும் வேலை கிடைக்க போறோம், என்னத்துக்கு படிச்சுட்டு படிச்சு உங்களுக்கு ஏன்னா கலெக்டர் ஜாப் கிடைக்க, கலெக்டர் ஜாப் ஹராமன் ஆகி போச்சு, அப்புறம் என்ன தேவையில்லை, ரயில்வே ஜாப் வேணாம். நீங்க இந்து மக்கள் நல்லபடியா காப்பாத்துங்க, அவங்கள நல்லா வச்சுங்க, அவங்க கண்ணில் கணக்கம் அவங்கள வந்து சிரமப்படுத்தாம பார்த்து. இது இப்படி டவுன் கிரேட் ஆகி பாருங்க, இவங்ககிட்ட சேர்றது அரசியலே இருக்காது. நம்ம உரிமைகளை கேட்கவே கூடாது, நம்ம அந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸே பேசக்கூடாது. திமுக ஜெயிக்குமா காங்கிரஸ் ஜெயிக்குமா, எனக்கு எதுக்குங்க, நான் முஸ்லீம் தொகுதி, எனக்கு எதுக்கு முஸ்லீம் தொகுதி, நான் பாட்டுக்கு சோறு நம்ம இருந்தா என்ன அடிக்காம எனக்கு சொன்ன விட்டுருங்க, நான் பாட்டுக்கு நான் பள்ளிவாசல்ல கிடக்குறேங்க, எனக்கு வேலையே இல்லைங்க. அதான் சொல்றாரு, இந்தியாவில் உங்களுக்கு வேலையே கிடையாதுங்கிற. இந்தியாவில் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, முஸ்லீமுக்கு நாலேஜ் கொடுங்க, குரானை கத்துக் கொடுங்க, அவனுக்கு வந்து அவனுடைய பணி என்ன, அவனுடைய நோக்கம் என்ன, அவன் எதுக்காக படைக்கப்பட்டான் அதை சொல்லுங்க. நல்ல உண்மை பேசக்கூடிய முஸ்லீம், தூய்மையாக நடந்து கொள்ளக்கூடிய முஸ்லீம், புரியுதா இல்லையா, அமானத்தை பேணக்கூடிய முஸ்லீம். முஸ்லீம்னா நல்லா கேரக்டரை மட்டும் பில்ட் பண்ணுங்க, துனியாவின் பக்கம் அவனை வழி நடத்தாதீங்க, சிரமங்களை சகிச்சுக்க, இது எல்லாமே செய்யணும். இது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு மாற்றமா இப்படி செஞ்சீங்கன்னா இதனால் அழைப்பு பணி செய்வதற்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகும். ஏன்னா கடைசியா அவன் என்ன பேசுவான், உங்களுக்கு பேச்சுரிமை கொடுத்தால் மற்றும் ஒரு பாகிஸ்தானை இவர்கள் மறுபடியும் கேட்டு நிற்பார்கள் என்று பிரச்சாரம் செய்வான். அவர் அன்னைக்கு பேசுறாரு 1947ல, நம்ம 2020ல நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு கேட்டுட்டு இருக்கோம். இவனுங்களை பேச, இவங்க அரசியல்ல இவங்களை தலை தூக்க விட்டா இவன் பாகிஸ்தான் கேட்பான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு களையப்பட நாம் ஒதுங்கி வாழும் ஒரு சமூகமாக மாறி நிற்க வேண்டும். நம்ம வந்து ஒதுங்கி வாழ்ந்துக்கணும், அப்படியே தனியா உட்காந்து நம்ம மெக்கானிக் தொழில் செஞ்சுக்கிட்டு, நம்ம கறி கடை வச்சுக்கிட்டு, நம்ம வந்து இந்த லோயஸ்ட், நம்ம பெருசா ஷாப்பிங் மால்லாம் திறக்கக்கூடாது. லூலு ஷாப்பிங் மால் திறந்தா அவனுக்கு உறுத்தும், சரிங்களா? அம்பானி அதானி திறந்தா அவனுக்கு பிரச்சனை. நம்ம பாட்டுக்கு அப்படியே கலந்துக்கிட்டு அப்படி போய்க்கணும். இதன் மூலம் மட்டுமே இனவாத சக்திகளின் பிரச்சாரம் எடுபடாமல் போகும். இந்த இனவாதம் பேசக்கூடிய அவங்களுடைய அந்த ஆர்குமெண்ட் வந்து வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நம்முடைய அனைத்து ஆற்றலையும் இஸ்லாத்தின் கொள்கைகளின் பக்கம் மக்களுக்கு அழைப்பு விடுப்பதில் செலவிட வேண்டும். சுன்னத் ஜமாத் இதே வேலை செய்யணும், தப்லீக் ஜமாத் இதே வேலை செய்யணும், தௌஹீத் ஜமாத் இதே வேலை செய்யணும். புரியுதா இல்லையா? ஒவ்வொரு பிரிவும், ஒவ்வொரு முஸ்லீம் லீக் இதே வேலை செய்யணும், எஸ்டிபிஐ இதே வேலை செய்யணும், தமுமுக இதே வேலை செய்யணும். தலைவர்கள் இருந்துட்டு போவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பல அமைப்புகள் இருப்பது வந்து பிரிவினை கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரே அது கிளைகள் கோத்திரங்கள் மாதிரி ஆயிக்கும். புரியுதா? குறைஷிகள், பனு ஹாஷிம், பனு உமையா, இந்த அந்த அதெல்லாம் வந்து அந்த கேட்டகரியில வந்துடும். எல்லாரும் சேர்ந்து பதில் வரும்போது பனு உமையா வந்துச்சா, பனு ஹாஷிம் வந்துச்சா, முஸ்லீம்கள் வந்தாங்க, அப்படி ஆயிரும். புரியுது? ஆனா செயல்படுறத பார்த்து வீட்டுக்கு போகும்போது பனு ஹாஷிம் தான் போவாங்க, திரும்பி போகும்போது அவங்க அவங்க அன்சாரிகளா தான் போவாங்க, அவங்க முஹாஜிர்களா தான் போவாங்க. ஆனா அஜெண்டான்னு வரும்போது ஒன்னாயிருவாங்க. அப்ப அஜெண்டா வச்சு வேலை செய்யணும். அவர் சொல்றாங்க, முஸ்லிம்கள் தங்களுடைய நடத்தையை சீராக்கும் பணிகளை செய்ய வேண்டும். முஸ்லிம்கள் மத்தியில் இஸ்லாத்தை நோக்கி பிரச்சாரம் செய்யும் பேரார்வத்தை ஏற்படும் தாய்க்களை உருவாக்கணும். அவர் சொல்றாரு, இது சொல்லிட்டு சொல்றாரு, இது நீண்ட நாட்கள் செய்ய வேண்டிய பணி. இதுதான் கோல். இவன் தான் தலைவன். கோல் செட் பண்ணி கொடுத்து இதை நோக்கி போயிட்டு இருங்கப்பா அப்படின்னு சொல்றாருல, அதுதான் தலைவர். என்னதான் இஸ்லாத்தை அவர்கள் படித்து பார்த்தாலும், முஸ்லிம் அல்லாதவர்கள் பேப்பர்ல இஸ்லாத்தை என்னதான் படிச்சு பார்த்தாலும், நல்ல முஸ்லிம்களிடம் பழகி பார்க்காத வரை அவர்கள் மனதில் இஸ்லாம் குறித்து நல்ல எண்ணம் ஏற்பட போவதில்லை. முஸ்லிம்களோட அவங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கோ அதுதான் அவங்க, அதை வச்சுதான் இஸ்லாத்தை எடை போடுவோம். புக்கில் நல்ல இஸ்லாம் இருக்கு, ஆனா ரியாலிட்டியில இஸ்லாம் சரி, அது நல்ல முஸ்லீமா எப்படி கன்வெர்ட் ஆவான்? அது வந்து அதுதான் லீடர், அதுதான் இந்த அமைப்புகளுடைய பணி. சுன்னத் ஜமாத்து, தௌலீக் ஜமாத்து, தப்லீக் ஜமாத்து, நல்ல முஸ்லீம் இவன் தான் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கணும். சமுதாயத்துக்கு நல்ல முஸ்லீமை இவன் தான் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கணும். இந்த வேலை தான் தாவா பணி. அதை விட்டு போட்டு ஒரு முஸ்லீமுக்கு எதிராக எது எந்த வேலையை மசாயில் அடிச்சுக்கிற பேர் வந்து தாவா பணி கிடையாது. கண்டிப்பாக அப்படி வரும்போது நம் நடத்தையை பார்த்து இந்த மக்கள் உண்மையில் சிறந்த நடத்தையுடையவர்கள். அதாவது நான் முஸ்லீம் என்ன நினைக்கணுமா, நம்ம இந்த அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான முஸ்லீம்களை உருவாக்கி ஊருக்குள்ள நடமாட விட்டோம்னா இந்த சிறந்த நடத்தையுடையவர்கள், இவங்க சுயநலம் மிக்கவங்க கிடையாது, கண்டிப்பாக இவர்கள் வைத்திருக்கும் வாழ்க்கை நெறியும் உயர்ந்ததாகத்தான் இருக்கும் என்று நம்ப வைக்கும் அளவுக்கு நமது நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். அவர் சொல்றாரு, இப்படி இருக்கணும். இந்த அடிப்படை. இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு பையன் இங்க குளம் பள்ளிவாசல்ல, இங்க ஸ்கூல்ல ஏதோ ஒரு 5000 ரூபாய் என்னமோ ரோட்ல கடந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் டீச்சர்ட்ட கொடுத்தான் ஒரு முஸ்லீம் பையன். இஸ்லாத்துக்கு எவ்வளவு நல்லவர். நீங்க வந்து நீங்க 1000 பயான்னு செய்யுங்க, ரசூலா அப்படி இது இப்படி குரான் வந்து எங்களுக்கு உயர்ந்த போது அதெல்லாம் நிக்காது. அந்த ஒரு பையனால அன்னைக்கு முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட நற்பேரு. அது குப்பை பொறுக்கிற ஒரு பொம்பளை செயின் கடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பையில நகை கடந்துச்சுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தாங்க. அது என்ன இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு? என்னடா அது, இந்த நிலைமையில இருந்துட்டு அவனுக்கு காசு விருப்பம் இல்லாம இருக்கிறான், இவன் என்ன மெட்டீரியல் இவன். அப்ப இதுவே இவன் கையில கொடுத்தா அப்ப நகராட்சியுடைய இவனை கொண்டு போய் நிதி அமைச்சர் போஸ்டிங் கொடுத்தா இவன் என்ன பண்ணுவான்? நினைப்பண்ண மாட்டானா? அந்த அளவுக்கு பியூரிட்டி நம்ம வந்து காட்டணும். அதே மாதிரி நம்முடைய கல்வி திட்டம் எப்படி இருக்கணும்? குரான் வந்து ஹிக்மத், அவர் மனித மைண்டை வந்து ஓபன் பண்ணி விட்டோம். நீ என்ன சிலபஸ், என்ன மண்ணாங்கட்டி சிலபஸ் இது, என்ன ஐஏஎஸ், என்ன லொட்டு லொசுக்கு, குரானை மட்டும் வச்சு ஒரு சிலபஸ் ரெடி பண்ணா எப்படி இருக்கும் தெரியுமா? என்ன பெருசான டெக்னாலஜி, என்ன என்ன அதெல்லாம் தேவையான டெக்னாலஜி குரானை வச்சு கட்டமைச்சோம்னா அவ்வளவு பர்ஃபெக்டா டிசைன் பண்ண முடியும். அதாவது ஒரு சொல்றாரு, 3 வருஷம் போதுமா. இன்னைக்கு இவங்க டிகிரி எல்கேஜில இருந்து காலேஜ் ஒரு டிகிரி 3 வருஷம் டிகிரி முடிச்சுட்டு வெளியே வரான்ல, பிஜி ஒன்று முடிச்சுட்டு வரான்ல, எவ்வளவு ஆச்சு? எல்கேஜி 2, இது ஒரு +2 ஒரு 12, 14, இது ஒரு 3, 17 வருஷம். 17 வருஷம் இவங்க பாடம் நடத்துறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லையா? மொத்தம் அவங்க நடத்துற அத்தனை சிலபஸும் எடுத்தா ஒரு மனித மூளையினால் 3 வருஷத்துல ஸ்டடி பண்ண முடியுமா? வருஷம் பூரா அவங்க நடத்துற புக்கு பாரு, தமிழ் புக்கு இவ்வளவுதான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துல படிச்சு முடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதுல அது நீங்க எடுத்து இப்ப நீங்க பரட்டி பாருங்க, ஒரு வாரத்துல படிச்சிடலாம். அப்ப நம்ம ஏன் போட்டு 3 5 வயசுல போட்டு முக்கணும்? 10 வயசு 12 வயசு ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஜாலியா எடுத்து உட்காந்துட்டு அந்த புக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண அவ்வளவுதானே. 17 வருஷத்துல அதானே செஞ்சீங்க, அது ஏன் அப்பவே பண்ணணும்? அப்ப அந்த கல்வி திறம் கல்வி திட்டம் எல்லாமே சொதப்பலாக்கி இருக்கு. நம்ம முஸ்லீம் ஒரே யூனிட்டா இருந்தோம்னு வச்சுங்க, சமுதாயத்தை எப்படி டியூன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுங்க, இலக்கு இதுன்னு வச்சுட்டோம்னு வச்சுங்க, சூப்பரா பண்ண முடியும். பண்ணி வெறும் 3 வருஷத்துல மிக சிறந்த இன்ஜினியர்களையும் மிக சிறந்த ஒழுக்க நெறி கொண்ட டாக்டர்களையும் உருவாக்க முடியும். 3 வருஷம் போதும். அப்ப அது அவர் சொல்றாரு, இது மாதிரி வந்து நம்ம டிசைன் பண்ணி, இது இவர் சொல்லல, அது அவர் சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற பாடம் அது வந்து காசு நம்மகிட்ட புடுங்கணும் இருக்காங்க. 17 3 வருஷம் நடத்த வேண்டிய பாடம் 17 வருஷம் இழுத்து ஃபீஸ் வாங்குறாங்க. ஃபர்ஸ்ட் டைம், ரெண்டாவது டைம், மூணாவது டைம், நாலாவது டைம், அஞ்சாவது டைம், 1 லட்சம் கட்டு, இது யூனிஃபார்ம் கட்டு, புக்கு வாங்கு, அதுக்காக நம்மள பண்றாங்க. இதெல்லாம் நாம பண்ணிருக்கணும், பண்ணல. அது சொல்லி சொல்றேன், கடந்த 10 ஆண்டுகளில் இவர்கள் உழைத்த உழைப்பு இதனை இலக்காக கொண்டு உழைத்திருந்தால் இந்தியாவின் வரைபடமே மாறி இருக்கும். யார் சொல்றாரு? மௌலானா மௌதூதி சொல்றாரு. நான் 37ல இருந்து கத்திட்டு இருக்கிறேன், டே ஹாக்கிமத்துக்காக போராடுங்க. முஸ்லீம் என்ன பண்றான்? சுதந்திர போராட்டத்துல கான்ட்ரிபியூட் பண்றான். வெள்ளக்காரன் போனா போதும், அதுக்கப்புறம் அவன் மண்ணின் மைந்தர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதோட பெருசா சொல்லி கொடுப்பான் உனக்கு. நம்மெல்லாம் மண்ணின் மைந்தர், வெள்ளக்காரன் தான் எங்க ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. யாரு? வெள்ளக்காரன் நம்மளோட ஃபீலிங்ஸ் வந்து புரிஞ்சிக்கல. ஒரு இந்தியரா இருந்தா நம்ம ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்க வரல. இப்ப இவரு சொல்லுவார்ல சீமானு, இப்ப அது அடுத்த உருட்டு, ஒரு தமிழனுக்கு தான் தமிழனோட ஃபீலிங்ஸ் தெரியும். தூத்துக்குடியில சுட்டதெல்லாம் யாரு? தமிழ் புல்லட் தான், அது இங்கிலீஷ் புல்லட்டா? அது என்ன யாரு? ஜெனரல் டயர் வந்தா சுட்டாரு, ஜாலியன் வாலாபாக் படுகொலையாது. உனக்கு தமிழ் புல்லட் வேணும்னா அதுதான். அப்போ எல்லாமே தமிழ் செருப்புல தான் அடிப்பாங்கன்னா தமிழ் செருப்புல அடிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ்னால மட்டும்தான் நீதியான நிர்வாகத்தை கொடுக்க முடியும், மனிதனால கொடுக்கவே முடியாது. அதான் அவர் சொல்றாரு, இந்த 10 வருஷமா நீங்க வந்து என் பேச்சு கேட்காம முகமது அலி ஜின்னா பேச்சும் கேட்டு முஸ்லீம் லீக் பேச்சு கேட்டு நீங்க சுதந்திர போராட்டத்துக்கு சண்டை போட்டிருக்கீங்க. வெள்ளக்காரன் வேணா போயிருவான், ஆனா உங்க நிலைமை மாறாது. அவர் சொல்றாரு, வெள்ளக்காரன் போயிருவான், ஆனா உங்க நிலைமை மாறாது, இன்னும் மோசமா போவீங்க. இந்த 10 வருஷம் எனக்கு கொடுத்திருந்தீங்கன்னா நான் இதை இந்தியா இஸ்லாமிய நாடா மாற்றி காமிச்சிருப்பேன். அது சொல்றாரு, 10 வருஷம் ஏன் பேச்சு கேட்டிருந்தீங்கன்னா அந்த உழைப்பு பண்ணீங்க, உயிரை கொடுத்தீங்க. சொல்றாங்க, கப்பல் நான் எங்களுது, ராணுவத்துக்கு யாருக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு செலவு பண்ண காசு எங்களுது, அதெல்லாம் ஜிஹாத் ஃபீ கொடுத்திருந்தீங்கன்னா இந்தியா உங்களதான் இருந்திருக்கும். அதெல்லாம் தூக்கி நீங்க நேதாஜி கொடுத்ததுக்கு பதிலாக மௌலானா மௌதூதி கொடுத்திருந்தீங்கன்னா, நீங்க கப்பலோட வஉசிக்கு கப்பல் வாங்கி கொடுத்ததுக்கு பதிலாக இவருக்கு கப்பல் வாங்கி கொடுத்திருந்தீங்கன்னா, அல்லாமா இக்பாலுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு ஒரு லைப்ரரி வாங்கி கொடுத்திருந்தீங்கன்னா இவங்க வேற காமிச்சிருப்பாங்க. நீங்க அபுல் கலாம் ஆசாத் பின்னாடி போனதுக்கு பதிலாக அவர் கல்வித்துறை அமைச்சர் வாங்கிட்டு அவர் போயிட்டு செட்டில் ஆயிட்டார். அதனாலதான் உயிரோடு இருக்கும்போது அவர் என்ன மர்ஹூம் அபுல் கலாம் ஆசாத் செத்து போயிட்ட பிணமா அது அப்படின்ட்டாங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை வந்து மௌலானா மௌதூதி புக் எழுதுமாரு, மர்ஹூம் லேட் அபுல் கலாம் ஆசாத் சொல்லாது அப்படின்னு. அவர் உயிரோடு இருக்கும்போது அப்படிதான் எழுதுவார் புக்ல, லேட் அபுல் கலாம் ஆசாத் இப்படி சொன்னார். நாம பெருமையா சொல்றோம், முதல் கல்வி அமைச்சர் பெருமை உங்களுக்கு.
அதுதான் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அவர் சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு தனி நாடுங்கிற அந்த கோரிக்கையை நமக்கு இது வச்சிருக்கவே மாட்டாங்க முஸ்லீம்கள். என் பேச்சு அப்போவே கேட்டிருந்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சூழ்நிலையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்றாரு. இது அதுல இன்னும் நிறைய இருக்கு. அதுல அவர் சொல்றாரு, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி அவர் சொல்றாரு, நான் போனதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் போயிருவோம், ஒரு இஸ்லாமிய நாடு உருவாயிருச்சுன்னா நான் அங்க அதுதான் ஃபீல்டு, அந்த இடத்துல தான் நான் உட்கா ஒர்க் பண்ணி ஆகணும். அவர் சொல்றாரு, நான் அங்கதான் போகணும், ஏன்னா இங்க இருக்கிறத விட எனக்கு அதுதான் பெட்டரான பொசிஷன். ஏன்னா அங்கதான் அல்லாஹ்வுடைய ஒரு ஆட்சி வந்து மேற்கோள் காட்டுறதுக்கு சூழல் அதிகமா இருக்கு. இப்போ நான் அங்க போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்முடைய வேலை எல்லாமே நான் உருதுல பண்ணி வச்சுட்டு போயிருக்கேன். அவர் சொல்றாரு, கடந்த 300 வருடமா உருதுல தான் நம்முடைய ஆலிம்கள் இஸ்லாத்தை வந்து சரியா ஸ்டடி பண்ணி முஸ்லிம்களுக்கு சரியான வழிகாட்டுதல் அந்த லாங்குவேஜ்ல கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள்ல அந்த லாங்குவேஜ் பல வகையில அழிக்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, வெறும் இந்தியா மட்டுமா பிரிச்சான், தமிழ்நாடுன்னு பிரிச்சான், கேரள நாடுன்னு பிரிச்சான், அந்த நாட்டோட அந்த லோக்கல் லாங்குவேஜை பூஸ்ட் பண்ணி தூக்குனான். அது வரைக்கும் யூனிவர்சலா இந்தியாவுக்கு ஒரே மொழி தான் இருந்துச்சு, உருது. அந்த மொழியுடைய சவுண்ட் பழகி நம்ம, அதாவது இப்ப தமிழ் எழுத படிக்க தெரியாத மக்கள் இருக்காங்க இல்லையா, ஆனா தமிழ் தெளிவா பேசுவாங்க. விவசாயி இருப்பாரு, காட்டுல வேலை செய்வாரு, ஃபுல் தமிழ் அவருக்கு தெரியும். ஆனா தமிழை ஒரு லெட்டர் எழுத தெரியுமா? தெரியாது. அது மாதிரி 800 வருஷம் முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணதுனால எல்லாருமே உருது வந்து ஃபுல்லா பேச தெரியும். யூபியில உருது பேச தெரியும், கர்நாடகால உருது பேச தெரியும், தமிழ்நாட்டுல உருது பேச தெரியும், வெஸ்ட் பெங்கால்ல உருது பேச தெரியும், பீகார்ல உருது பேச தெரியும். இப்ப உருது இருந்து இவனை பிரிக்கவே முடியாது. இவன் என்ன பண்ணா, உருது வந்து இவன் இவ்வளவு ஸ்டடி பண்ணா முஸ்லீமோட இணக்கமா இருப்பான். எடு புது ஆயுதத்தைன்னு சொல்லி சமஸ்கிருதத்துல இருந்து லெட்டர் எடுத்தான். லெட்டர் எடுத்து ஹிந்தின்னு சொல்லி ஒரு புது லாங்குவேஜ் ஜென்ரேட் பண்ணான். உருது சவுண்டை தூக்கி சமஸ்கிருத லெட்டர் ஃபிட் பண்ணி இதுதான் உன் லாங்குவேஜ்ன்ட்டான். அப்ப என்ன ஆகி போச்சு, ஹிந்தி மாதிரி உருது இருக்கா, இது ஏன் இப்படி இருக்கு, அது ஏன் இப்படி, இது எப்போ உருவாச்சு? ஒரே சவுண்ட்ல ரெண்டு எழுத்துக்கள் உருவாக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? நீ இங்கிலீஷ் மட்டும் தான் இங்கிலீஷ் மாதிரி இருக்கு, இங்கிலீஷ் மாதிரி அரபியும் இருக்கு, இங்கிலீஷும் இருக்கா? அப்ப ஹிந்தி வந்து ஒரு சதி திட்டத்தின் அடிப்படையில இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்ட லாங்குவேஜ். முதல்ல நம்ம ரெண்டு பேரும் ஒரே லாங்குவேஜ் பண்ணா வெறுப்பு இருக்குமா நமக்குள்ள? ஒரு ஒரு மகாராஷ்டிராலையும் வந்து உருது தான் பேசுறான், ஒரு இந்துவும் உருது படிக்கிறாரு, முஸ்லீமும் உருது படிக்கிறார், வெறுப்பு இருக்குமா இருக்கா? இன்னும் சொல்ல போனா வரலாற்று நூல்கள் எல்லாமே உருதுல இருக்கும். அந்த நம்முடைய இந்தியாவுடைய அசல் வரலாறு என்ன உருதுல இருக்கும். முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில இருந்த அந்த அன்பு பாசம் அது எல்லாமே உருதுல இருக்கும். இவனுக்கு உருது படிக்க தெரியாது, ஆனா உருது கேட்க தெரியும். ஆனா ஹிந்தி தான் இவனுடைய லாங்குவேஜ். ஹிந்தியில வரலாறே கிடையாது, ஹிந்தியில சாவர்கர் வரலாறு தான் இருக்கும். இப்ப இந்த வரலாறு வேணாங்கிறவங்க எவ்வளவு டேஞ்சரான ஆட்களும் புரிஞ்சுங்க. இப்ப வஹாபிகளுக்கும் பாத்தீங்கன்னா தவறு எல்லாம் கசக்கும். தவறு எல்லாம் அவங்க எடுப்பாங்க. வஹாபிகள் பார்த்தீங்கன்னா வரலாறு கசக்கும், வெறும் குரான் ஐஸ் குரான் ஐஸ்ன்னு ஏமாத்துவாங்க. அது வரலாறு வந்து தேவை, வரலாறு இல்லைன்னா அழகா ஏமாத்திட்டு போக முடியும். இப்ப இன்னைக்கு வந்து எடுபடுது. ஜாதி வந்து யாரு பிரிச்சாங்களாம்? முஸ்லிம்கள் தான். முஸ்லீம் மன்னர்கள் வந்தாங்களாம், இந்த ஜாதிகளை வந்து பிரிச்சாங்களாம். ஆனா சங்ககால இலக்கியங்கள்ல என்ன இருக்கு? ஜாதிகள் இருக்கு. பகவத்கீதையில ஜாதி இருக்கா இல்லையா? முஸ்லிம்களா பகவத்கீதை எழுதுனாங்க. அதெல்லாம் இவனுக்கு அந்த அறிவே கிடையாது. ஏன்னா இவன் அறிவு இந்தியோட சரி.
இவனுடைய அறிவு இந்தியோட சரி, தமிழ்ல பழைய வரலாற்று நூல்கள் என்ன இருக்கு தமிழ்ல, அதனாலதான் ஹிந்தி படிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்றான். ஹிந்தி படிச்சா இவனுக்கு இவ்வளவுதான் அறிவு வளரும். ஏன்னா அது புது ஜென்ரேட் பண்ண உருது படிச்சீங்கன்னா மாறிடுவீங்க. அதனால என்ன பண்ணா உருது ஸ்கூல் இல்ல, இன்னைக்கு எடுத்துங்க உருது ஸ்கூல் எல்லா பக்கம் அழிக்கப்படுது முஸ்லீம்களுக்கு உருது. ஏன்னா இன்னைக்கு குரான் தப்சீர்கள் உருதுல இருக்கு, ஹதீஸ்கள் அந்த காலத்திலேயே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய உலமாக்களுடைய ஷா அப்துல் இவர் யார் அவர் வலியுல்லா, ஷா வலியுல்லாவுடைய படைப்புகள், மௌலானா மௌதூதியுடைய படைப்புகள், அல்லாமா இக்பாலுடைய படைப்புகள், எவ்வளவு நிறைய ஷபீர் நுமான், நிறைய சுன்னத் ஜமாத் உலமாக்கள், இவங்க எல்லாருடைய படைப்புகளும் தேவ்பந்த் உலமாக்களுடைய படைப்புகள் எல்லாமே இந்த கிலாஃபத் ரிலேட்டடா இகாமத்தி தீன் சம்ப இவர் எடுத்துங்க. இப்ப சமீபத்துல வந்தவர் கூட யார் இவர், அபுல் ஹசன் நத்வி. அபுல் ஹசன் மிகப்பெரிய ஸ்காலர். அவங்களாம் ஃபாரின்ல போய் வெள்ளக்காரங்க மத்தியில இகாமத்து தீன் பேசக்கூடியவர் அவர்லாம். அவரு எல்லாமே உருது தான் மீடியம். அதனால அவர் சொல்றாரு, மௌலானா மோதி சொல்றாரு, உருது அழிச்சிருவாங்க. அவர் சொல்றாரு, கூடிய விரைவில் உருது அழிச்சிருவாங்க. உங்க வேலை என்ன தெரியுமா, இவங்க உருது அழிச்சாலும் உருதுல இருக்கிற கல்வியை அடுத்த லாங்குவேஜ் ஷிஃப்ட் பண்ணி விட்டுருங்க. கல்வி அழிக்காம பாத்துங்க. உருது தானே அழிச்சா நான் தமிழ்ல பேசுவேன், புரியுதா? நான் மலையாளத்துல டிரான்ஸ்லேட் பண்ணிடுவேன். நான் எப்ப மலையாளமா அழி எவ்வளவு டைம் ஆகும், இன்னும் 100 வருஷம் ஆகும். அப்ப அந்த வேலையை நீங்க செய்யுங்க, அதுக்கு இளைஞர்களை தயார்படுங்க. சுபானல்லா, டிஃபால்ட்டா பாருங்க. அல்லாஹ் வந்து அந்த நான் தான் அந்த புக்கு படிக்கும்போது நினைச்சேன், இவர் சொல்லி நம்ம இதை எடுக்கல, எனக்கு இயல்பா அந்த தோணுன வேலை அது இல்ல, இதுல இவ்வளவு இருக்கு, நம்ம இது இந்த பக்கம் கல்வி இருக்கு, இந்த பக்கம் பசி இருக்கு, இந்த பக்கம் உணவு இருக்கு. சரி, நடுவில் நம்ம ஒரு ஆள் நின்னோம்னா இங்க இருந்து சப்ளை பண்ண முடியும், அந்த மீடியேட்டரா நம்ம மாறலாமே அப்படின்னு சொல்லி அந்த வேலையை எடுத்து அல்லாஹ் அது இயல்பா அவர் என்ன வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த வேலையா அல்லாஹ் என் வேலையா அல்லாஹ் ஆக்குனா அது ஒரு பெரிய ஒரு நியாமத்தா அது செட் ஆச்சு. அதனால வந்து அப்ப இதுதான் வேலை, இப்படிதான் உம்மத்தை தயார் பண்ணணும். இப்ப இதுல இன்னொரு கூடுதல் தகவலா சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, வர கல்வி ஆண்டுல இருந்து இப்போ எல்லா குழந்தைகளை வந்து நீங்க வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே நீங்க என்ன பண்ணுங்க, உருது லாங்குவேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. எங்கெல்லாம் உருது ஸ்கூல்கள் இருக்கோ அந்த ஸ்கூல்களை ஹயாத்தாக்குங்க. அந்த உருது ஸ்கூல்களை வந்து பூஸ்டப் பண்ணி உருது கல்வியை வந்து அதிகம் அதிகமா நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நீங்க வெறும் full and full Tamil speaking ஃபேமிலியாவே இருந்தாலும் உருதுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுங்க. அதே மாதிரி உருது ஸ்கூல் இல்லாத பகுதியிலையும் உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பீகார்கார ஆலிம்கள் வந்து நிறைய பேர் நம்ம ஊருக்கு ஊர் இப்போ சுத்திட்டு இருக்காங்க, தராவிக்கு பிடிச்சி அவங்களை இழுத்துட்டு வராங்க. அவங்கள பாத்தீங்கன்னா உருது வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க எல்லாருமே வச்சு ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி எங்கேயோ ஒன்று மர்க்கஸ் ஏற்படுத்திக்கிட்டு உருது கிளாஸ் அவங்களுக்கு வந்து அவங்க மூலமா உங்க குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுங்க. ஸ்கூல் இருந்தா ஸ்கூல்ல சேர்த்தீங்க, ஸ்கூல் வாய்ப்பு இல்லையா ஒரு பீகார்கார ஒரு ஹஜரத்தை பிடிச்சிங்க, பிடிச்சிக்கிட்டு வாரத்துல ஒரு நாள் கிளாஸோ அல்ல ஒரு 2 நாள் கிளாஸோ அவர்கிட்ட சொல்லுங்க, என் குழந்தைக்கு உருது சரளமா எழுத படிக்க கத்துக் கொடுக்குற அளவுக்கு நீ கத்துக் கொடு, உனக்கு வந்து மாசம் 10,000 ரூபாய் நாங்க கொடுக்குறோம், நீ டியூஷன் மத்த ஃபீஸ் போடுற மாதிரி எல்லாம் ஆளு கொஞ்சம் காசை போட்டு ஒரு வீடு ஒன்று செலக்ட் பண்ணி ஒரு போர்டு இருந்தா போதும், அதை பண்ணுங்க. அது மாதிரி பண்ணி உருது வந்து பரவலாக்குங்க. உருது வந்து நீ காப்பாத்த பண்ணணும். உருது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப கோல்டன் லாங்குவேஜ். இன்னும் சொல்ல போனா குரானுடைய தப்சீர்கள் கூட அரபியில கூட இல்ல, உருதுல தான் இருக்கு. நீங்க அரபியே கத்துக்கிட்டா கூட குரான் அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, புரியுதா இல்லையா? அரபியே நீங்க கத்துக்கிட்டாலும் குரானுடைய அக்குவேர் ஆணிவர் விளக்கம் உங்களுக்கு வேணும்னா உருதுல தான் வரணும். ஒண்ணு நீங்க மௌலானா மௌதூதியுடைய இந்த தப்சீருக்கு போயாகணும், இல்லைன்னா ததப்புருல் குரான் அமீன் ஹசன் இஸ்லாஹி நோக்கி போயாகணும், அந்த மாதிரி இல்லை நம்ம இஸ்ரார் அகமதுடைய பயானுல் குரான் அதுக்கு நீங்க போயாகணும். இந்த மாதிரியான புக்கள் தான் வரணும். மற்றபடி இந்த அரசியல் சார்ந்த அந்த 300க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இவர் எழுதிய யாரு?
மௌலானா மௌதூதி அது எல்லாமே உருதுல தான் இருக்கு. ஜமாத்தே இஸ்லாமி கூட இன்னும் ஃபுல்லா டிரான்ஸ்லேஷன் பண்ணாம தான் வச்சிருக்கு. இது 47 அவர் சொல்றாரு. ஏன்னா ஜமாத்தே இஸ்லாமி மேல ஒரு ஆதங்கம் கூட என்ன அப்படின்னா 47 அவர் சொல்றாரு. ஒரு 75 வருஷத்துல அவருடைய எல்லா புக்கும் மொழிபெயர்த்து தள்ளி இருக்கலாம். அவங்க எனர்ஜி எங்க செலவு பண்ணாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க அந்த கடமையிலிருந்து அவங்க தவறிட்டாங்க. இன்ஷால்லா அது இனியாவது அதை யார் இதுக்கு யார் காரணம் என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்றதை விட்டு போட்டு, சரி தப்பு நடந்துருச்சு இன்ஷால்லா இனிமேலாவது மௌலானா மௌதூதியுடைய அந்த அந்த உபதேசங்கள் அவருடைய அந்த அந்த கல்வி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தக்கூடிய அந்த பணியை வந்து தயவு செஞ்சு அவங்களும் செய்யணும். இன்ஷால்லா நம்ம அவங்கவுங்க நம்ம சக்திக்கு உட்பட்டு இதுதான் இந்த பணி செஞ்சுக்கிட்டே சாவுங்க பாருங்க செய்யுது. இது பணி, இதுக்கு எப்படி எல்லாம் செய்ய முடியும்? ஒரு பிஆர் கார ஹஜரத்தை தேடுங்க, அது செய்யுது. அதுக்கு ஒரு ஸ்கூல் உருவாக்குங்க, அது செய்யுது. அதுக்கு பணத்தை கொடுங்க, பணம் வச்சிருக்கிறவங்க பணத்தை கொடுங்க. குழந்தை வச்சிருக்கிறவங்க வந்து பணம் கட்ட முடியலையா, சரி அவர் சம்பளத்தை நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், குழந்தைங்களை நீ அசம்பிள் பண்ணு, இடத்த நான் தர்றேன், இப்படி பண்ணுங்க. இது எல்லாமே இஸ்லாத்தை ஹயாத்தாக்குவதற்காக நாம் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி. இந்த முயற்சியெல்லாம் இன்ஷால்லா பண்ணுங்க. உருது லாங்குவேஜ் இன்ஷால்லா இது பண்ணுங்க. என்னை மாதிரி ஆட்கள் தேவையில்லாமலே போகட்டும், புரியுதா இல்லையா? உருதுல நான் மொழிபெயர்த்து நான் சோம்பேறி மெதுவா வேலை செய்யறேன். அதுக்கு டைரக்டா உருது கத்துக்கிட்ட மக்கள் இருந்ததுன்னா டக்கு டக்குன்ட்டு அவங்க பாட்டுக்கு பண்ணுவாங்க. டைம் ரொம்ப கம்மி. இன்னும் 2-3 வருஷத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெறலாம்னு சொல்லிட்டு எல்லாம் இம்ரான் ஹுசேன் எல்லாம் பேசுனதெல்லாம் பார்த்தா கொலை நடுங்குது. அது கடைசியா ஒரு பையன் கூட பேசியிருக்காரு, இந்திய முஸ்லீம்களுக்கு ஒரு உபதேசம் சொல்லிட்டு ஒரு 1 மணி நேரம் 50 நிமிஷம் பேசியிருக்காரு. அது எல்லாரும் பாருங்க, என்ன பேசியிருக்காருன்னு தெரியல. அதே மாதிரி சொல்லியிருக்காரு, ஊர்ல இருந்து நான் கிளம்பிட்டேன், இனி வந்து நான் இருக்க முடியாது அந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீ சுற்றுப்பயணம்னா அப்படியே செத்து போயிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரெல்லாம் போட்டு அவர் சொல்றாரு, ரொம்ப பயமா இருக்குது, யுக்ரைன் விஷயம் சொல்றாரு, வேற லெவல் உலகம் போயிருச்சு, இனி வந்து நார்மலைசேஷன்லாம் வராது அதெல்லாம் சொல்லிட்டு அவர் வேற ஒரு மாதிரி டிராவல் ஆக போகுது அப்படின்றாரு. ஸோ டைம் கம்மியா இருக்கு. அதான் சொல்றேன், வெற்றிக்கு முன்னாடி செயல்படுபவரும் வெற்றிக்கு பின்னாடி செயல்படுபவரும் சமம் அல்ல. வெற்றிக்கு முன்னாடியான காலகட்டம் இப்பதான் நம்மளால பிலால் ரலியல்லாஹு மாதிரியும் அம்மார் பின் யாசிர் மாதிரியும் இந்த மாதிரியான அந்த நபர்களோட அந்த பதில போய் நம்மளால போய் ஜாயின் பண்ண முடியும். வெற்றி வந்ததுக்கு அப்புறம் வேலை செஞ்சோம்னா ஒன்றும் வேலை கிடையாது. நம்மளால ஃபுல் ஃபோக்கஸ்டா வேலை செய்வோம் இன்ஷால்லா. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இதுதான் இந்திய முஸ்லீம்கள் செய்ய வேண்டிய பணி, சரியா? அதை விட்டு போட்டு மொத்தம் சும்மா வந்து வாகனம் தூக்கிட்டு இதை பண்ணிட்டு அந்த மாதிரியான வெட்டி கோஷங்களை இருந்துகிட்டு மறுமையிலும் நஷ்டமாகி உலகத்திலையும் இஸ்லாத்தை வந்து மிஸ்ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய அந்த கூட்டத்தினராக ஆகாம அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கட்டும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.